Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜொப்பை பற்றி பார்க்கலாம். சென்னையில் வசிக்கிற ஓய்வு பெற்றவர்கள், VRS பெற்றவர்கள் மற்றும் இல்லத்தரசிகளுக்கு வேலைக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜொப்பை நீங்கள் ஃபுல் டைமாகவும் பார்ட் டைமாகவும் செய்து கொள்ளலாம். உங்களோட வயது 35 முதல் 75 வயதுக்குட்பட்டவராக நீங்கள் இருக்கணும். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள். ஸோ நீங்கள் வேலை தேடுபவராக இருந்தால் இந்த ஜொப்பை பற்றி போஸ்டரில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜொப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜொப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.